கோடை வெயிலின் உக்கிரம் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வேளையில் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். வாட்டி வதைக்கும் வெப்ப அலை தாக்கத்திலிருந்து தற்காத்துக் கொள்ள பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை விவரமாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கோடைக்காலம் துவங்கும் போதெல்லாம் இந்த ஆண்டு வெயில் ரொம்ப அதிகம்பா என ஒவ்வொரு ஆண்டும் நாம் கூறி வருவது வழக்கமான ஒன்றுதான். ஆனால் இந்த ஆண்டு உண்மையிலேயே வழக்கத்தை விட வெப்பம் அதிகமாக காணப்படும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வழக்கமாக மார்ச் மாதத்தில் தொடங்கும் கோடைக்காலமானது இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இறுதியிலேயே தமிழகம் உட்பட பெரும்பாலான மாநிலங்களில் தொடங்கிவிட்டது. மேலும் ஜூன் மாதம் வரை வெப்பம் உக்கிரமாக இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோடை வெப்பத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதைப் போலவே என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதும் முக்கியமாகும். கோடை வெயிலின் போது வெயிலில் செல்பவர்கள் கட்டாயம் தண்ணீரை கையில் கொண்டு செல்ல வேண்டும். தாகம் எடுக்காத பட்சத்திலும் அடிக்கடி தண்ணீரை குடிக்க வேண்டும். மேலும் வெயிலில் சென்று வேலை பார்ப்பவர்களாக இருந்தால் குடையோ அல்லது தொப்பியோ கொண்டு செல்ல வேண்டும். தாங்கள் வசிக்கும் வீட்டினை குளிர்ச்சியாக வைத்திருக்க தேவையானவற்றை செய்ய வேண்டும். வீட்டில் தயாரிக்கப்படும் மோர், எலுமிச்சை சாறு போன்ற பானங்களை பருக வேண்டும். உடல் சோர்வுற்றாலோ அல்லது காய்ச்சல் ஏற்பட்டாலோ உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். இவற்றையெல்லாம் பொதுமக்கள் அவசியம் செய்தால் கோடை வெயிலிலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம். அதே நேரம் சிலவற்றை செய்யாமல் இருப்பதும் அவசியமானதாகும். அது என்னவென்றால், மதிய நேரத்தில், அதாவது நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை வெளியில் செல்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதிக உடல் உழைப்பு தேவைப்படும் வேலைகளை மதிய நேரங்களில் செய்வதை தவிர்க்க வேண்டும். பொதுமக்கள் வெயில் காலங்களில் குளிர்பானங்கள், தேநீர், காபி, மதுபானங்களையும் புரதச்சத்து அதிகமுள்ள உணவுகளை சாப்பிடுவதையும் தவிர்த்தால் கோடை வெயில் பாதிப்பிலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம் என்பது பொதுவான அறிவுறுத்தலாகும். இது தவிர வெயிலில் பணி செய்யக்கூடிய சூழல் இருக்கும் மார்க்கெட்டிங் பணியாளர்கள், கட்டட தொழிலாளிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்டோர் குடை, கூலிங் கிளாஸ் போன்றவற்றை பயன்படுத்தலாம் என்றும், சூரிய கதிர்கள் தாக்காமல் இருக்க சன்ஸ்கிரீன் கிரீம் உள்ளிட்டவற்றை உபயோகிக்கலாம் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்காங்க, இல்லை வந்து கட்டட தொழிலாளிகள் இருக்கிறாங்க, அவங்க இல்லை ஆட்டோ டிரைவர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த வெயிலோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அவங்களோட வேலையும் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து அவங்க வேலையை விட்டுட்டு நீங்கள் வீட்டில் இருங்கன்னு சொல்ல முடியாது. வெயிலை அவாய்ட் பண்ணுறதுக்கு வேலை செய்கிறவங்க வந்து ஒரு கேப் யூஸ் பண்ணிக்கலாம். டெஃபினட்டாக அந்த கேப்லேயுமே வந்து பிளாக் கேப் இல்லாமல் ஒரு ஒயிட் கேப் அதேமாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கூலர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்ணுக்கு அந்த டைரக்ட் வெப்பம் வராமல் இருக்கும். ஸ்கின்ல வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் பட்டாலே உடம்பெல்லாம் ரேஷஸ் வந்துடும். அப்போ அவங்களுக்கு அந்த வந்து சன் பேர்ன்ஸ்ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து அந்த க்ரீம் போட்டுக்கலாம், அந்த சன் க்ரீம் போட்டுக்கலாம்.
தேவைக்கு குறைவாக தண்ணீர் அருந்துவதால் சிறுநீரின் உற்பத்தி குறைவதாகவும் அதனால் உப்புத்தன்மை அதிகமாகி சிறுநீரக கல் உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் மருத்துவர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். மேலும் சிறுநீர் மஞ்சளாக இருந்தாலோ அல்லது சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சலாக இருந்தாலோ நீர் பற்றாக்குறை உள்ளதாக அர்த்தம் என்றும் அதிகமாக நீர் குடிப்பதன் மூலமே அதனை சரி செய்ய முடியும் என்றும் மருத்துவர்கள் கூறுகின்றனர்.
நம்ம குடிக்கிற தண்ணி அளவு தேவைக்கு குடித்தாலும் அதுக்கு மேலே வெயில் தாக்கம் இருக்கப்ப சிறுநீரகம் உற்பத்தி குறையுது. அப்போ சிறுநீரகம் உற்பத்தி குறையிறப்ப வந்து அந்த உப்புத்தன்மை அதிகமாகிடும். உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிறப்ப வந்து ஆட்டோமேட்டிக்காக கல் உருவாக வாய்ப்பு இருக்குது. அப்போ உடம்புல ரெண்டு பிரச்சனை, வேர்க்கூறு அது கூட மேனேஜ் பண்ணிக்கலாம், சிறுநீரக கல் நிறைய பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். தயவுசெய்து தேவையான அளவுக்கு தண்ணி குடிங்க. அதில் சிறுநீரகம் மஞ்சளாக இருந்தாலும் இல்லை யூரின் போனால் எரிச்சல் இருக்குன்னா அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உடம்புல நீர் பற்றாக்குறை இருக்குன்னு அர்த்தம். அதை நீங்கள் நீர் மூலமாக தான் அதை சரி செய்ய முடியும்.
கோடை காலங்களில் ஊறுகாய், அப்பளம், எண்ணெயில் பொரித்த உணவுகள் மற்றும் உப்பு அதிகமாக உள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்றும் சூப், பழைய சோறு, பழங்களை அதிகம் உட்கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். பழங்களை பொறுத்தவரை சீசனில் கிடைக்கும் எந்த பழங்களை வேண்டுமானாலும் சாப்பிடலாம் என்றும் பழங்களில் நீர்ச்சத்தின் அளவும் அதிகம் உள்ளதால் நமது உடலுக்கு தேவையான நீர் கிடைக்கும் என்றும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஃபஸ்ட்டு வந்து எதை அவாய்ட் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உப்பு பதார்த்தங்கள் உள்ள உணவுகளை அவாய்ட் பண்ணணும். ஊறுகாய் சாப்பிட்றது, அப்பளம் சாப்பிட்றது, சரியா, நல்லா வறுத்த ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நல்லா சாயங்காலம் கொறி கொறின்னு கொறிக்கிறது, பிடிச்ச பிரியாணி போட்டு அடி அடின்னு அடிக்கிறது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணக்கூடிய, இதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறது தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்கும் தண்ணி குடிக்கணும்னு தெரியும். எதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சூப்பாவோ இல்லை கஞ்சியாவோ இல்லை வந்து இன்றைக்கி சோறில் பழைய சோறில் ஒரு 2 லிட்டர் தண்ணியை ஊற்றி வச்சு வீட்டில் இருக்க எல்லாருமே குடிக்கலாம் காலையில் ஒரு 9 மணிக்குள்ளே. இதெல்லாம் நம்ம சீசனல் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் எடுக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம உடம்புல கொஞ்சம் ஒரு நீர் சத்து கிடைக்கும்.
கோடை வெயிலை நம்மால் தடுக்க முடியாது என்றாலும் மருத்துவர்கள் கூறும் மேற்கண்ட நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வெப்ப அலையின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பது ஆறுதலான விஷயமாகும்.